Shanmugam bharani சீரியலில் இப்போ ஒரு எக்ஸ்ட்ரானரியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். என்ன காரணம் தெரியல, விசி வந்து சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குறலாம் லைக் பண்ணி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து முடிவிட்டாக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வீரா ஆல்ரெடி சிவபாலன் வீட்டில் தான் இருக்காங்க. காலையிலேயே வந்து வெள்ளனமாக வீட்டில் வந்து எல்லா வேலையும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. சவுந்தரபாண்டிக்கு சுத்தமாக அது தெரியல. வைகுண்டம் இருக்கிற முறுக்கு அதிர்சம் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு டப்பாவில் கட்டிட்டு அப்படியே வராங்க. அந்த சுபம் போட்டிருக்கிற டப்பா கூட நம்ம முத்துப்பாண்டி வீட்டில் வரிசையாக வச்சிட்டு இருக்காங்க. அப்பாடா, நிம்மதியாக வந்து கொண்டு வர வேண்டிய எல்லாத்தையும் வந்து கொண்டு வந்தாச்சு. இது எல்லாம் பலகாரம், எல்லாரும் வந்து திருப்தியாக வந்து சாப்பிட்ணும் சரிங்களா? தலை தீபாவளி வேற. ஏலே தலை தீபாவளின்னு சொல்கிற, இந்த வீட்டில் யாருக்குல்ல தலை தீபாவளி? மாப்பிள்ள எதுவும் சொல்லலையா? நானும் வீராவும் அவசியம் வந்துடுறோம் மாமா, நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க. ஏய் நீ வரேன்னு தானடா சொல்லணும். அப்படி இருக்கும்போதே நீயும் வீராவும் வரேன்னு சொல்கிறீங்க. வீரா ஆல்ரெடி அங்கே தானே இருக்கா. யாரு சொன்னா? அம்மாடி வீரா இங்கே வாமா அப்படின்னு சொன்னோன்னே வீரலட்சுமி மாதம் வந்து என்ட்ரி வந்து கொடுக்குறாங்க. அப்பா கண்டிப்பாக நம்ம வீட்டில் சாப்பிட்டுட்டு தான்ப்பா நீங்கள் எல்லாரும் போகணும். என்னது நம்ம வீட்லையா? இதை கேட்கறதுக்கு எவ்வளோ தெரியுமா காதுக்கு குளுமையாக இருக்குது. நீ இந்த வீட்டு மருமகன்னு நிரூபிக்கணும். அப்பாவை நல்ல விதமாக வந்து பார்த்துக்கணுமா, சந்தோஷமா சரியா அப்படின்னு சொன்னோன்னே அது எல்லாம் உன் கையில் தான் இருக்குது. இந்த வீட்டில் நீ வாழ்கிறத பொறுத்து தான் நான் ஹாப்பியாக இருப்பேங்கிற மாதிரி வைகுண்டம் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. இன்னும் வெட்டுக்கிளி வீட்டுக்கு போனோம், அறிவழகன் வீட்டுக்கு போனோம், எல்லார் வீட்லேயும் வந்து பார்சலை தூக்கி வைக்கிறதுக்குள்ளேயே போதும் போதும் ஆகுதுன்னு சொல்லிட்டு அடுத்த வீட்டுக்கு போகலான்னு சொல்லிட்டு வேக வேகமாக வந்து போயிட்டு இருக்காங்க. நம்ம வைகுண்டம் தலை தீபாவளி அதுமா வீட்டுக்கு வந்துடணும் மாப்பிள்ளை, ஜமாச்சிடலாம் சரிங்களா? கண்டிப்பாக மாமா, நம்ம வீட்டில் கொண்டாடாமல் வேறு யார் வீட்டில் நான் கொண்டாட போகிறேங்கிற மாதிரி நக்கல் அடித்து பேசிட்டு அங்கேருந்து வந்து போகிறாங்க. நம்ம வைகுண்டம்லேருந்து எல்லாரும் சிவபாலன்லேருந்து எல்லாரும் பெட்டி எடுத்து உள்ளே வைக்கும்போது கடைசி பெட்டியை வந்து எடுக்கலான்னு வீரா வந்து போகிறாங்க. ஏலே நீ என்னெல்லாம் பண்ணிகிட்டு இருக்க, ரோசம்லாம் உனக்கு கிடையவே கிடையாதா, ஏன் வீட்டுக்கு வந்திருக்கேன்னு சொல்லி சவுந்தரபாண்டி வந்து கேட்குறாங்க. நான் உங்கள் வீட்டுக்கு தான் வந்திருக்கேன். இப்போ யார் இல்லைன்னு சொன்னால் அத்தை கூப்பிட்டாங்கங்கிற ஒரே காரணத்துக்காக தான் வந்திருக்கேன் தவிர உங்கள் கூட நான் சண்டை போட வரல. சண்டைக்குன்னு வராதிங்க மாமா, அப்புறம் நான் என்ன செய்வேன்னு எனக்கே தெரியாதுன்னு உச்சக்கட்ட கோவத்தில் வந்து பேசுகிறாங்க. இதை கேட்ட உடனே ஏலே நீ ஆரம்பத்தில் இப்படி தான் சொல்லுவ, சிவபாலனோட சேர்ந்து வாழ வரமாட்டேன்னு, ஆனால் கடைசியில் ஒன்னெல்லாம் என்னால் நம்ப முடியாது, என்னடி நினச்சிட்டு இருக்க உன் மனசுலன்னு சொல்லி வானத்துக்கு பூமிக்கும் குதிக்கிறாங்க நம்ம சவுந்தரபாண்டி. மாமனாரே, சில விஷயங்கள் எல்லாம் எப்படி நடக்கும் ஏது நடக்கும் தெரியாது. நான் இந்த வீட்டுக்கு வந்து வந்துட்டேன். நீங்கள் ஆசைப்பட்டது எல்லாம் நடக்கும்னு சொல்ல முடியாது, நடக்காதுன்னு சொல்ல முடியாது. வெயிட்டிங்லேயே இருங்க மாமனாரே அப்படின்னு சொல்லி நக்கல் அடித்து பேசுகிறாங்க. ஏலே இவ என்னத்தில் சொல்கிறா? அதாவது சிவபாலனை ஏற்றுக்கிட்டாலும் ஏற்றுப்பேன், ஏற்றுக்காமையும் இருப்பேன், அது காலம்தான் முடிவு செய்யுங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதையா இப்படி சொல்லிட்டு போகிறா? ஒன்றும் புரியலை. சவுந்தரபாண்டியனா எவ்வளோ பெரிய மாசு, ஏன் முன்னாடியே இப்படியெல்லாம் வந்து பேசுகிறாளே, என்னால் இந்த விஷயத்தை வந்து ஜீர்ணிக்கவும் முடியல. காலையிலேயே நான் சண்முகத்தோட புது கடைக்கு ஏகப்பட்ட அதிகாரியெல்லாம் வந்து அமுச்சு வச்சேன். ஆனால் சண்முகம் பிச்சு ஒத்தடிட்டான், சண்முகமும் பரணியும். இப்போ என்ன செய்ய போகிறோம்?
ஏலே நம்ம செய்ய வேண்டியதெல்லாம் ஏகப்பட்ட வேலையெல்லாம் இருக்குது. இப்போ தலை தீபாவளிக்கு வேற ஒட்டுமொத்த குடும்பம் வேற அங்கே போவாங்களே, இதெல்லாம் என்னால் பார்க்க முடியலையே. எந்த வீரா என் வீட்டுக்குள்ளே வரக்கூடாதுன்னு சொன்னனோ அந்த வீரா என் வீட்டுக்குள்ளேயே வந்து என்னையே வந்து மிரட்டிட்டு வந்து போகிறா. இது என் வீடு என்னோட சொத்துங்கிற மாதிரி சொல்லுவா போல இருக்கே. ஐயா போக போக பார்த்தா எசக்கியும் வீராவும் சேர்ந்து நம்மளை உண்டுலன்னு ஆக்கிடுவாங்களோ அப்படின்னு சொல்லும்போது எனக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரியலங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம சவுந்தரபாண்டி. ஆனால் இதெல்லாம் பார்த்து அசந்து போயிட மாட்டேன், திருப்பியும் ஆயிரம் மடங்கு வேகமாக வந்து எந்திரிப்பேங்கிற மாதிரி வானத்துக்கு பூமிக்கும் குதிக்கிறாங்க. மாமனாரே எதுவும் நான் ஏதாவது தண்ணி எதுவும் எடுத்துகிட்டு வரணுமா, எதுவாக இருந்தாலும் கேளுங்க, கூச்சப்படாதீங்க. என் வீட்டில் இருந்துக்கிட்டு என்னையே வந்து இப்படி வந்து போட்டு பாடாப்படுத்திக்கிட்டு இருக்காளே, இவகிட்ட என்ன சொல்கிறதுன்னு தெரியல. எசக்கிட்ட பேசுகிற மாதிரிலாம் பேசாதீங்க, இவ ஒரு அதிகாரி, அப்படி இருக்கும்போது குச்சி வச்சு வெளுத்தெடுத்துற போறா அப்படின்னு சொல்லி காமெடியாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. சனி என்னென்ன அறிவழகன் வீட்டுக்கு வந்து போகிறாங்க. முறுக்கு அதிர்சம் இதே மாதிரி எல்லாத்தையும் வந்து கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இதை பார்த்த உடனே சந்தோஷமாக வந்து இருக்காங்க ஒட்டுமொத்த குடும்பமும். தலை தீபாவளிக்கு நம்ம வீட்டுக்கு எல்லாரும் வந்துடணும், அதை சொல்லிட்டு போகலான் தான் வந்தேன், சரிங்களா அப்படின்னு சொல்லும்போது, சரிப்பா நம்ம வீட்டில் கொஞ்ச நாள் வந்து தங்கலாமே அப்படின்னு சொல்லும்போது, பரவாயில்லம்மா இருக்கட்டும்மா, இன்னும் வெட்டுக்கிளி வீட்டுக்கெல்லாம் போக வேண்டியதெல்லாம் இருக்குன்னு சொல்லிட்டு யோசிக்கிறப்ப நமக்கும் இந்த வாட்டி தலை தீபாவளி தான், நமக்குன்னு யார் இருக்கா, சொந்த பந்தம் எல்லாம் இருந்திருந்தா எவ்வளோ நல்லா இருந்திருக்கும், எங்கள் அப்பா தான் நம்ம ரெண்டு பேரும் ஏற்றுக்க மாட்டேன்ட்டாங்களேன்னு சொல்லி அந்த இடத்துல வெட்டுக்கிளியோட மனைவி வந்து ஃபீலிங்காக வந்து பேசுகிறப்ப அதுக்கு தான் நாங்கள் இருக்கோமேன்னு சொல்லி Shanmugam bharani வைகுண்டம் எல்லாரும் வந்து வந்துடுறாங்க. ஏலே உங்களுக்கு யார் இல்லை இல்லைன்னு சொன்னால் தலை தீபாவளி அதுவுமா நம்ம வீடு இருக்குல்ல, நம்ம வீட்டில் தான் உங்களுக்கு தலை தீபாவளியை வந்து கொண்டாட்டம் சரிங்களா அப்படின்னு சொல்லி எல்லா பலகாரத்தையும் கொடுக்குறாங்க. அண்ணா இது எல்லாம் எனக்காக நான் கொண்டு வந்தேன். இல்லைடா இங்கே வேற யாராவது ஒருத்தர் இருப்பான், அவன்கிட்ட போய் கொடுத்துட்டு போகலான்னு வந்திருக்கேன். பின்ன உனக்காக தானே வந்து கஷ்டப்பட்டு எல்லாருக்காகவும் தானே செஞ்சிட்ருக்கோம், நீங்களும் எங்கள் பசங்க தானே இல்லை, அப்படி இருக்கும்போது உங்களுக்கும் செய்ய வேண்டியதெல்லாம் முறைப்படி செய்யணும்ல அப்படின்னு சொல்லி பட்டு துணி எல்லாத்தையும் வந்து அள்ளி கொடுக்குறாங்க அந்த இடத்துல. இதை பார்த்த உடனே அண்ணன் என் மனசில் எப்போதும் உனக்கு இடம் இருக்குன்னு, அதே மாதிரி நீயும் எப்போதும் என்னை பற்றியே யோசிச்சுட்டு இருக்க, இப்போ ஏகப்பட்ட செலவெல்லாம் இருக்குமேன வீராக்கு பார்க்க வேண்டியது இருக்குது, சிவபாலனுக்கு பார்க்க வேண்டியது இருக்குது, அது மட்டும் இல்லாமல் அறிவழகன் ரத்னா வேற இருக்காங்க, அவங்களுக்கே வந்து ஆக வேண்டிய செலவெல்லாம் ஏகப்போக்கா இருக்கிறப்ப எனக்கும் இந்த மாதிரிலாம் செலவு பண்ணுமா? இல்லை செலவு தான் யார் இல்லைன்னா, ஆனால் இது எல்லாம் வரவில்லை, அன்பு பாசத்துக்கு முன்னாடி என்னெல்லாம் காசு பணத்தெல்லாம் பார்க்க வேண்டியது இருக்குது. நீங்களும் நம்ம வீட்டு பசங்க தான், நாங்கள் பார்க்காம வேறு யார் பார்ப்போம்? உனக்கு பெரிய மனசுன, எனக்கெல்லாம் நீ செஞ்சாலும் கேட்க போகிறதில்ல, செய்யாட்டாலும் யாரும் கேட்க போகிறதில்ல. அப்படி இருக்கும்போது நீ எனக்கு ஏகப்பட்ட மரியாதையெல்லாம் செஞ்சுட்டேனே. மரியாதையெல்லாம் ஒன்றும் செய்யலடா, நம்மெல்லாம் ஒரே சொந்தம், அதைத்தானே நானும் சொன்னேன். யாரும் இல்லைன்னு சொல்லி இவ்வளோ நேரம் ஃபீல் பண்ணிகிட்டு இருந்தார் வெட்டுக்கிளியும் என்னோடய பொண்டாட்டியும். அப்படி இருக்கும்போது நீங்கள் இன்னொரு வாட்டி சொந்தம்னு நிரூபித்து காட்டிட்டீங்க. ஏலே எப்போதுமே சொந்தம்தான், என்ன இப்படியெல்லாம் பேசிகிட்டு இருக்கீங்க? தலை தீபாவளி அதுமா நாங்கள் உங்களை தான் வந்து வரவேற்கணும், மொதல் ஆளாக வந்துருங்க. சரிண்ணே ஒரு நாள் முன்னாடியே வந்துடுறோம் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வெட்டுக்கிளி அவங்க ஒய்ஃபும் வந்து சூப்பராக வந்து பேசினோன்னே சரிங்கிற மாதிரி சொன்னோன்னே ஃபீல் பண்ணி அழுகுறாங்க நம்ம வெட்டுக்கிளி. ஆனால் இந்த அளவு நீ என் மனசை வந்து நிறைவு செஞ்சுட்டேனே, எனக்குன்னு யாரும் இல்லைன்னு நினச்சேனே, ஆனால் நீ ஏகப்பட்டதெல்லாம் செஞ்சுட்டேனே, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கனே அப்படின்னு சொல்லும்போது எதுக்குடா இப்படியெல்லாம் வந்து ஃபீல் பண்ணிகிட்டு இருக்க? ஏலே தலை தீபாவளி அதுமா வந்து சந்தோஷமாக நிம்மதியாக இருக்கணும்ல, நீ என்ன இப்படியெல்லாம் வந்து பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொன்னோன்னே சரிப்பா எங்கள் ரெண்டு பேரையும் ஆசீர்வாதம் பண்ணுங்கன்னு சொல்லி அந்த இடத்துல வைகுண்டம் காலில் ரெண்டு பேரும் வந்து விழுந்து ஆசீர்வாதம் வாங்குறாங்க. அதே மாதிரி நம்ம Shanmugam bharani காலனி விழுந்து ஆசீர்வாதம் வந்து வாங்குறாங்க. சந்தோஷமாக இருக்கணும்னு சொல்லிட்டு பணம் கொடுக்குறாங்க. அண்ணா உன் மனசில் எனக்கு இடம் கொடுத்தா போதுண்ணே, எவ்வளோ தானே அம்புட்டை வந்து அள்ளி அள்ளி கொடுப்ப, இதை வச்சுக்கண்ணே அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல சொல்லிகிட்டு இருக்காங்க. சரியில்லை நான் போயிட்டு வந்துடுறேன், மறக்காமல் வந்துருங்க, விருந்தெல்லாம் நம்ம வீட்டில் தான் அப்படின்னு சொல்லி ஹாப்பியாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். அப்போன்னு பார்த்து மூணு மாப்பிள்ளைங்களுக்கும் பொண்ணுங்களுக்கும் ஏகப்பட்ட விஷயம்லாம் செய்ய வேண்டியது இருக்குது. என்ன பண்ணலாம்? ஆமாம் இல்லை பார்க்க வேண்டியது இருக்குது. ஏதாவது நம்மளும் கொஞ்சம் சர்ப்ரைஸ்லாம் வந்து பண்ணியே ஆகணும். இது செலவு பார்க்க வேண்டிய நேரம் இல்லை, இது ரொம்ப வந்து சந்தோஷமாக இருக்க வேண்டிய நேரம். அதனால தான் நான் புது கடையெல்லாம் வந்து போட்டிருக்கேன். வியாபாரம் எப்படி போகுது? நம்ம எல்லோரும் சேர்ந்து தான் வந்து கவனிக்கணும். எனக்கு நிறைய வேலை இருக்குது, நான் போய் பார்க்குறேன்னு சொல்லிட்டு போயிட்டுருக்காங்க அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து சண்முகம் எப்படி இதை எல்லாத்தையும் சமாளிக்கிறான்? சவுந்தரபாண்டி கேட்டோன்னே எல்லாம் அந்த புது கடை ஆரம்பித்தார்ல, அங்கே காசு பணம் நல்லா வந்துக்கிட்டு இருக்கு, அதை வச்சு தான் வந்து தலை தீபாவளியை வந்து சூப்பராக வந்து கொண்டாட போகிறாங்களாம். ஏலே அவன் சந்தோஷமாக இருக்கான்ல, அதில் ஏதாவது ஒன்று பண்ணியே ஆகணும், அதை தடுத்தே ஆகணும். வீரலட்சுமி வேற இந்த வீட்டுக்கு வந்துட்டா, அவளை நான் சும்மா விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப, என்ன உன் மாமனார் உன்னை பார்த்த உடனே தூக்கி வாரி போட்டுருச்சா? ஆமாம் நீ சொன்ன மாதிரியே வந்து நான் இருக்கணும், சுத்த விட்டுக்கிட்டே இருக்கணும் சரியா அப்படின்னு சொன்னேன். என்ன வீரா இங்கே வந்திருக்க அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல சிவபாலன் வந்து நக்கல் அடித்து பேசுகிறாங்க. உடனே அந்த இடத்துல வந்து சொல்கிறாங்க நம்ம பாக்கியம்லேருந்து எல்லாரும், இல்லை என் மருமகளை வந்து கலாய்க்கிறியா? ஆமாம் நான் கலாய்க்கிறேன், இப்போ என்ன வேணுங்கிறாங்கன்னு சொன்னோன்னே, நான் எங்கள் அத்தையை பார்க்க தான் வந்திருக்கேன், உன்னை பார்க்கலாம் வரல. ஓ அப்படியா, அத்தை மகனை பார்க்க வந்துவிட்டு பார்க்க வரலன்னு சொல்லி நக்கல் அடித்து பேசுறியா? உன்னோட அன்பு பாசம் தான் நான் எல்லாமே வந்து தெரிஞ்சுக்கிட்டேனேன்னு சொல்லி சிவபாலன் வந்து சந்தோஷமாக வந்து பேசுகிறாங்க.